கண்வலி நீங்க பாரம்பரிய மருத்துவத்தில் பல்வேறு மருந்துகள் உள்ளன. அதில் இங்கு சிலவற்றை காண்போம். வில்வம் மரத்தின் இளம் தளிரை வதக்கி இளம் சூட்டில் கண்ணில் ஒத்தடம் கொடுத்து வந்தால் கண் வலி குறையும். கருவேலம் கொழுந்து இலையுடன் சீரகத்தை சேர்த்து அதனை அரைத்து வலியுள்ள கண்ணை மூடச் செய்து அதன் மேல் வைத்து பின்பு ஒரு வெற்றிலையை அதன் மீது வைத்து சுத்தமான துணியால் கட்டிட வேண்டும். இரவில் கட்டி காலையில் அவிழ்த்து விட வேண்டும். இவ்வாறு 3 நாட்கள் செய்து வந்தால் கண் வலி குறையும். அருகம்புல் சமூலம், மிளகு, சீரகம் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து இடித்து 1 லிட்டர் நல்லெண்ணெயில் போட்டு 15 நாட்கள் வெயிலில் வைத்து தலையில் தேய்த்து வந்தால் கண் நோய்கள் குறையும். 10 மில்லி பன்னீரில் 10 கிராம் மரமஞ்சள், 3 கிராம் மஞ்சள், 3 கிராம் படியாரம் ஆகியவற்றை கலந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் அதை எடுத்து ஒரு துணியில் வடிகட்டி அந்த நீரை கொண்டு 7 நாட்கள் முகம், கண்கள் ஆகியவற்றை நன்றாக கழுவி வந்தால் கண்ணில் ஏற்படும் கட்டிகள் குறைந்து கண் சிவப்பு மற்றும் கண் வலி ஆகியவை குறையும். கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, கீழாநெல்லி ஆகியவற்றின் வேரை நீக்கி அரைத்து சாறு எடுத்து கொள்ள வேண்டும். சோற்றுக்கற்றாழை தோல் நீக்கி சோற்றை மட்டும் சிறிய துண்டுகளாக வெட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மண்பானையில் எள் எண்ணெய் ஊற்றி சூடேறியதும் விளக்கெண்ணெய் ஊற்றி சூடேற்றி நெய்யை ஊற்ற வேண்டும். பிறகு அனைத்து சாறுகளையும் ஊற்றி மூடி வைத்து 30 நிமிடங்கள் கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு எடுத்து ஆற வைக்க வேண்டும். பிறகு வெள்ளை மிளகை உடைத்து 200 மில்லிகிராம் பசும்பாலில் 1 மணி நேரம் ஊற வைத்து அதே பாலை கொண்டு மை போல அரைத்து தைல பானையில் போட வேண்டும். சந்தனக்கட்டையை மாவாக இடித்து 200 மில்லி இளநீரில் 2 மணி நேரம் ஊற வைத்து மை போல அரைத்து தைல பானையில் போட வேண்டும். வெட்டிவேரை இடித்து தைல பானையில் போட வேண்டும். தைல பானையை மீண்டும் சிறு தீயில் காய்ச்சி தைல பதத்தில் வரும்போது இறக்கி வடிகட்டி வைத்துக்கொண்டு தலைமுழுக பயன்படுத்தி வர வேண்டும்.